Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப்பு அரிசி மாவு இருந்தால் போதுங்க, இந்த அற்புதமான வடையை செஞ்சிடலாங்க. இந்த வடையோட கம்பேர் பண்ணால் உளுந்த வடையே தோற்று போயிடுங்க. அந்த அளவுக்கு சுவையாக மொறுமொறுப்பாக இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வடை செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு வெங்காயம் எடுத்துருக்கேங்க. வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு முக்கால் கலப் கப் அளவுக்கு தயிர் எடுத்துருக்கேங்க. அதனுடைய கால் கப்பு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. அதனோட இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக நம்ம வந்து ஒன்றரை கப் எடுத்துருக்கோங்க. லிக்விடாக ஒன்றரை கப் எடுத்துருக்கோம். இப்போ தண்ணியும் தயிரும் ரெண்டையுமே சேர்த்து ஒன்றரை கப் ஆகிருக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக அதில் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து இப்போ வந்து நான் ஒரு மூணு வே மூணு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கிறோங்க. அதனுடைய நான் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இதனோட பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்காங்க. எல்லாமே அரிசி மாவு இந்த தண்ணி தயிர்லாம் ஒரே கப்பில் தாங்க அளக்கணும். ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த தயிர் இந்த தயிர் அரிசி மாவு உப்பு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஸ்டவ் பற்ற வைக்கக்கூடாது. நம்ம வந்து முன்னாடியே இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காமிச்ச மாதிரியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாங்க. ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ் பற்ற வச்சு லோ ஃப்ளேமில் இதை நல்லா நல்லா கிளறுங்க, கிண்டணுங்க. கிண்டி இது நல்லா வெந்து வரணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் நல்லா இது வெந்து வந்துருங்க. நல்லா பூ மாதிரி வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சு தான் நாங்கள் நீங்கள் கிண்டணும் இதை. பாருங்கள், இப்போ வந்து பாதி அளவுக்கு இது வந்து வெந்து வந்திருக்கு. இப்போது இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லாவே வெந்திருக்கு இது. இப்போ ஸ்டவ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இறக்கி வச்சுட்டு இதனோட வந்து கொஞ்சம் நேரமாக சூடு ஆறின உடனே இதில் வந்து வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா கையால் பிசைஞ்சிக்கோங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சி நம்ம உருண்டைகளாக உருட்டிக்கலாங்க. உருண்டி ஒரு தட்டில் உருண்டையாக உருட்டி ஒரு தட்டில் வச்சுருக்கேங்க. தட்டில் வச்சுக்கிட்டு இப்போ இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் கடாய் வச்சுக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும், அதுக்குள்ளே நம்ம இந்த வடையை தட்டிக்கலாம். இப்போ வடை தட்டுறதுக்கு முன்னே கையில் கொஞ்சம் தண்ணியோ இல்லை எண்ணெயோ தடவிக்கோங்க. எண்ணெயோ தடவி தட்டும்போது கைக்கு ஒட்டாமல் இந்த வடை ரொம்பவே நல்லா வருங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க. இப்போ ஒரு ஒரு வடையாக சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நான் ஒரு வடையை சேர்த்துட்டேன். இப்போ ரெண்டாவது வடையும் சேர்க்க போகிறேன். ரொம்ப தட்டி சேர்க்குறதும் ரொம்பவே ஈஸிங்க. இப்போ வந்து நான் இந்த இந்த கடாயில் நாலு வடை தாங்க சேர்த்துருக்கேன். நிறைய வடை சேர்த்தாலுமே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு கஷ்டமாக இருக்குங்க, எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் நாலு வடையும் சேர்த்துட்டேங்க. இப்போ வந்து கொஞ்ச நேரம் கிளறாதீங்க, கிளறக்கூடாது. இது நல்லா வந்து பொன்னிறமாக ஒரு பக்கம் வெந்து வரணும். வெந்து வந்த உடனே அப்புறம்தான் கலந்து கிளறணும் இதை. இப்போ பாருங்கள், வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கலந்து விடுங்க, ரொம்பவே நல்லா வருங்க. இப்போ திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு பொன்னிறமாக வரணுங்க. பாருங்கள், பொன்னிறமாக வந்த உடனே இதை எடுக்கணும். நீங்கள் ஒரு கப்பு அரிசி மாவும் தயிரும் இருந்தால் போதுங்க, இந்த அற்புதமான வடையை செய்யலாங்க. உளுந்த ம உளுந்த வடையோட டேஸ்ட்லேயே இருக்குங்க இந்த வடை. செய்கிறதுமே ரொம்பவே ஈஸிங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ இந்த வடை வந்து நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாங்க. Thank you for the வாட்சிங் கைஸ். Thank you.